அவர்களை பேச அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இங்கே கூடியிருக்கும் மயனானது மாமா சகோதர சகோதரி அனைவருக்கும் சேலம் அகரம் அகரம் சமுதாயம் சார்பாக எல்லாத்துக்கும் என் வணக்கத்தை உருவாத்த உரித்தாக்குகிறேன். அனைவருக்கும் இனிய தந்தை தின வாழ்த்துக்கள். வந்து நம்மளுடைய மாநாடு வெற்றி அடையிறதுக்கு நம்மளோட சமுதாயம் எல்லாம் ஒன்று கூடணும். இங்கே இருக்க நம்ம நம்ம சமுதாயமே வந்து பிஸ்னஸ் ஓரியன்ட் சமுதாயம். ஸோ அவ பிஸ்னஸ் மாதிரி கொண்டு போனால் தான் நம்ம ஜெயிக்க முடியும், சொசைட்டியில் நிற்க முடியும். இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் பேசுகிற மரியாதை கொடுக்குற எல்லாத்துக்கும் என்னோட உரித்தான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே எக்ஸ்பிளனேஷன் வேணால் நம்ம டைரெக்டாக போய்க்கலாம். தம்பி சொன்ன மாதிரி மார்க்கெட்டிங் அப்படின்னா கீழ் மட்டத்துலேருந்து மேல் மட்டத்து வரைக்கும் நம்ம இந்து வெள்ளாஞ்செட்டியார் வெள்ளாஞ்செட்டியார் குலம் அறிந்து கோத்தம் எடுத்து பொண்ணு எடுங்க, குலம் செட்டியார் கோத்திரம் வெள்ளாஞ்செட்டியார் டிக்ளேர் பண்ணுங்கண்ணா. நோ மோர் உட்பிரிவு. இது மா நீங்கள் முதல்ல இதோட கட்டுப்பாட்டில் எங்களோட குலம் செட்டியார் குலம், எங்களோட கோத்திரம் வெள்ளான் செட்டியார். இதை யார் வேணால் எல்லாம் வேணால் இந்த கோட்பாடை வந்து நீங்கள் கட்டுப்பாடுக்குள்ளே முதல்ல கொண்டு வாங்க. இது போயிட்டோன்னாவே ரொம்ப, ஏன்னா நாங்கள் மகளிருங்க, நீங்கள் நிறையா ஜென்ஸ் வெளியே போகிறீங்க வரீங்க எல்லாமே ஓடிட்டேன். ஆனால் உள்ளுக்குள்ளே தனிப்பட்ட விஷயத்தில் நான் சொல்கிறேன்னா, அண்ணா சேலம் முத முதல்ல இந்த மாநாடு போடும்போது எஸ்பி அண்ணா எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்போ இருந்து நான் ஒரே கருத்து தான் சொல்கிறேன். நீங்கள் நம்ம நீங்கள் எவ்வளோ பேர் கூட்டம் கூடினாலும் வீட்டில் இருக்க பெண்கள் வந்து உங்களை புஷ் பண்ணி பரவாயில்ல போனோன்னா உங்கள் கூட இன்னும் நூறு பேர்த்த அனுப்பிச்சி வைப்பாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பேசிக்காக வந்து பெண்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் மாடர்ன் ஆச்சு, டெக்னாலஜி வந்துடுச்சு. ஒவ்வொரு பொண்ணு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான்றாங்க, பெண் பசங்க வந்து எண்பதனாயிரம் சம்பாதிக்கிறாங்க, அதனால் கொடுக்கலன்றாங்கன்னா இந்த ட்ராஜடி ரொம்ப வந்து நம்ம உடைக்கணுங்கன்னா. இன்னொரு விஷயம் என்னென்னா, அன்றைக்கி என்ன எங்கள் ஆயா தாத்தாலாம் பெரிய பணக்கார கோடீஸ்வரங்களாம் இல்லை. தாத்தா பார்த்துட்டு வந்து பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க, பாட்டி அப்படியே வந்தாங்க, நல்லா சம்பாரிச்சாங்க வச்சாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து அம்மாக்கள் மகளிர் சார்பாக கேட்டுக்கிறேன், நம்மளோட சமூகத்தம் எல்லா சமூகத்துலேயும் இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம முதல்ல வீட்டில் இருக்க லேடிஸ் எல்லா ஒரு பெண்களுக்கும் நம்ம சமுதாய பெண்கள், நம்ம செட்டியார் பெண்கள் வந்து எந்த இடத்துலையும் ஜெயிக்கக்கூடியவங்க. ஒரு மனசில் வச்சுட்டாங்கன்னா அந்த குடும்பத்தை கொண்டு மேல் கொண்டு கொண்டு வரக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு மனோபலம் ஒரு பொருந்தியவங்க நம்ம இருக்காங்க. நீங்கள் எங்கேயாவது போனால் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு துணி வியாபாரமோ ஒரு ஏதோ ஒரு பண்ணி கூட அவங்க ஜெயிச்சிருவாங்க. அந்த ஒரு மனப்பக்குவத்தை நம்ம செட்டியார் பெண்களுக்கு, நம்ம செட்டியார் செட்டியார் எல்லாருமே பேசுகிறோம். ஆனால் பேசிக்காக நம்ம இன்னைக்கு இருக்க மிடில் ஏஜில் வந்து பார்த்த பசங்களுக்கு, ஆ அப்பா போகிறீங்க செட்டியார் கூட்டத்துக்கு போயிருக்காரு, மாநாடுக்கு போகிறாங்க, இது என்னமோ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கண்ணா, அங்கே தாங்க நம்ம ஜெயிக்கணும் முதல்ல.
முதல்ல ஜெயிக்கும் போது இங்கே வந்திருக்க அபவ் ஃபிஃப்டி ஃபார்ட்டி வந்திருக்கீங்க. ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிலாம் வரணும்னா இங்கே அப்போ வந்தோம்னா டோட்டலாக வந்திருக்கீங்களா? அப்போ நீங்கள் நிறைய ஜெயிச்சலாம். என்னன்னு கேட்டால் இப்போ நீங்கள் மன்றம் நிர்வாகக்குழு மாவட்டத்துக்கு ஒவ்வொருத்தராக போட்டிருக்கீங்க, அதில் இளைஞர் அணி போட்டிருக்கீங்க, எல்லா இடத்துலையும் போட்டிருக்கீங்க. ஆனால் ஒவ்வொரு கூட்டம் நடத்தும் போது அவங்களுக்கு பின்னாடி ஒரு பத்து பே பத்து பேர்னாச்சும் வந்து அது என்ன செயல்பாடு செய்கிறோங்கிற விஷயத்த கொண்டு போய் சேர்த்தணும்னா, இப்படி இதுக்கு ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு என்னென்னா, ஆம்னி பஸ்லேயும் போகிறோம், ரூட் பஸ்லேயும் போகிறோம், திருச்சிக்கு போகிறோம். ஆனால் கொஞ்சம் இதாக இருக்கிறவங்க காஸ்ட்லி காரில் கூட போவாங்க. ஆனால் நம்மளோட இலக்கு கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்களும் வந்து அதை அடையணும். அந்த கீழ் மட்டத்துக்குள்ளே கொண்டுக்குள்ளே போய் சேர்க்கக்கூடிய ஒரு பணியை வந்து சிறக்கணும்னா இங்கே இருக்க ஒவ்வொருத்தரும் என்னையும் சேர்த்து எங்கள் மகளிர் அணி தலைவி அம்மாவுக்கும் சேர்த்து சொல்கிறேன், நாங்கள் ரெடியாக இருக்கோம், பாதுகாப்புக்கு நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் ஊரில் இருக்க லேடிஸ் வந்து எங்களை எதுவுமே காண்டாக்ட் பண்ணவே இல்லை. விருதுநகர், திருச்சி எல்லா இடத்துலையும் மன்றங்கள் இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாங்கள் பெருசாக வந்து செயல்பட, நாங்கள் துணையாக வந்து செயல்பட. உங்கள் ஊருக்கு லேடிஸும் இங்கே இருக்க அண்ணன் வந்தார் ஃபஸ்ட்டு மீட்டிங், அண்ணா எங்கண்ணா லேடிஸே இல்லாமல் வந்திருக்கீங்க சேலத்துக்கு அப்படின்னு அண்ணனை கேட்டேன். இல்லைம்மா அடுத்தது உங்களுக்கு ஒரு மா ஒரு இதே ஆரம்பிச்சு கொடுத்துறம்மா அப்படின்னாரு. அந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு ஒரு தலைவரும் வந்திருக்கிறீங்க இங்கே. எங்கள் தலைவி அம்மா இங்கே இருக்காங்க. எங்களுக்கு ஒரே ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, இதில் வந்து நல்லபடியாக கொண்டு போனால் எல்லாரும் சேர்ந்து போய் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்தலாங்கிற விஷயத்தை விட அண்ணாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னால், சேலத்துலேருந்து நாங்கள் வந்திருந்தோங்கண்ணா. நம்ம மக்கள் எல்லாமே வந்திருந்தோம். அன்றைக்கி எங்கள் அப்பா இதெல்லாம் நான் வர முடியல. இன்றைக்கி அங்கே ஒரு ப்ரோக்ராம் இருக்கனால அவங்களால வர முடியலன்னு கூட தெரிவிச்சுக்க சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு சின்ன சில குறைகள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கூட ஒரு வருத்தம் இருந்துச்சு. அதாவது என்னென்னா, மே மேடையில் வந்து மேடையில் நம்ம அங்கேருந்து போனோம், அக்கா நீங்கள் வந்து இது பண்ணினீங்க அது சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை வந்து நான் கண்டிப்பாக கேட்பேன் தம்பின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
சகோதரி பத்மா வந்து, அதாவது நாங்கள் மொத மொத வந்து சேலத்து கூட்டத்துக்கு போயிருந்தோம். தமிழ்நாட்டிலேயே அக்கா பொன் மணி பொன்னுசாமி அவர்கள் வந்து அதுக்கப்புறம் பின்னாடி இது பண்ணாங்க.
ராசிபுரம்.
அப்புறம் ராசிபுரம்.
சேலம் நான் சேலம் கூட்டம் தான். மொத மொத பத்மா வந்து துணிச்சலா தைரியமா நான் வெள்ளாஞ்செட்டி அகர வெள்ளாஞ்செட்டியால தான் வந்திருக்கேன், பெண்களுக்கு நான் முன்னாடி வர்றேன், ஆம்பளைங்கெல்லாம் நீங்க வந்து முன்னாடி வர்றீங்களா நான் முன்னாடி வைப்பேன்னு தைரியமா குரல் கொடுத்தாங்க. ஆகவே நம்ம சமுதாயத்துக்கு உண்மையிலே மிகப்பெரிய வீராங்கனை இந்த மாதிரி சகோதரிகள் வந்ததுனால தான் நம்ம அக்கா மணி பொன்னுசாமி இன்னைக்கு வேகமா வந்து இந்த அளவுக்கு நம்ம vellanchettiar இதுலையும் இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து முன்னாடி வரக்கூடிய பெண்கள்லாம் வேகமாக ஒவ்வொரு வீட்லையும் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு முதல் காரணம் சகோதரி தான்.
இன்னொன்று சொன்னாங்க, சேலத்தில் ஒரு குறைன்னு. உங்கள் குறையெல்லாம் நீக்கிறதுக்காக தான் இங்கே நாங்கள் காலையிலேருந்து உங்கள் குறையை நாங்கள் ஏற்கனவே பேசி நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்கண்ணா,
அதனால குறைய விட்டுருங்க, நிறைய மட்டும் பேசுங்க.
ம மிக்க மகிழ்ச்சிங்கண்ணா. ஏன்னா இந்த இத்தனை பேர் வந்திருக்கிறோம் இன்றைக்கி ஒரு சபையில். இது எந்த ஒரு விஷயம் கல்யாணம் பண்ணாலும் நிறைய குறையும் பேசணும் நம்ம சமூகத்தில். அதனால் வெளிப்படை தவறு தான் மன்னிச்சுக்கோங்க. இல்லை இது வந்து நம்ம கருத்து கேட்டாங்க, ரெஜிஸ்டர் ஆச்சு. இன்றைக்கி மீட்டிங்கில் ஒரு லேடி வந்து கேட்டாங்க அந்த கேள்வி ரெஜிஸ்டர். அதாவது எந்த ஒரு கூட்டத்துலேயும் எந்த கருத்தை பேசுகிறோம் முன்னேற்றத்துக்கோசரம் தான் இந்த கருத்தை பதிவு பண்ணாங்கன்னா, இதில் எனக்கு நானும் இதில் மெம்பரு, குறைகளை பொறுத்துக்கிற என்னோட பொறுப்பு இருக்குது, அதில் ஒரு தவறும் இல்லை. அதனால இந்த மகளிர் அணியில் இன்னைக்கு நாங்கள் நாலு நாலு பேர் இருக்கோம். உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எல்லா ஊரில் இருக்க ஒரு குறைஞ்ச ஒரு அஞ்சு லேடிஸ்னாச்சு எங்களை நம்ம மகளிர் அணியில் இணைச்சுடுங்க. எங்களுடைய உங்களுக்கு கொஞ்சம் பலம் குறையும். எவ்வளோ பேர் இருக்காங்க இதில் வந்து எங்களுக்கு அக்கா அம்மா வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்காங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதோட ட்ரைனிங் கோச்சிங் எல்லாம் கொடுக்கும். ஒரு பொண்ணு நம்ம செட்டியார் பொண்ணு வந்து நிறைய போஸ்டிங்கில் பண்ணால் நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அதான் நிறைய உள்ளுக்குள்ளே வந்து ஏன் போறேன்னு கேட்டாங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். என் பொண்ணு பையனும் தான் என்னை புஷ் பண்ணது. நீங்கள் எங்களுக்கு செஞ்சது போய் சமூகத்துக்கு போய் செய்யுங்கன்னாங்க. துணிச்சல், தைரியம், உண்மைத்துவம் வாய்ந்த நம்ம சமுதாயம், விவேகமான நம்ம சமுதாயம், வெற்றி அடையக்கூடிய நம்ம த சமுதாயம் செட்டியார் சமுதாயம் ஏன் பின்தங்கி இருக்க வேண்டும் என்ற கேள்வி நம்மளுக்கு ஒவ்வொருக்குள்ளேயும் இருக்க வேணும். நம்மளுக்கு வெற்றி நம்ம கையில் தான் இருக்குது. த மாற்றங்கள் நம்மக்குள்ளேயே தான் வரணும். மாற்றம் வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்க. எல்லா பெரியவர்களும் சொல்ல மாற்றம் நம்மள செட்டியாருக்கு ஒரு கேவலம் நம்ம பசங்க பேசுகிற நம்ம வீட்டில் நம்மளே முதல்ல ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணி, ஏன்னா கேஸ்ட்டு உடைய இது எடுக்க சொல்லிட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. நாங்கள் அகரம் சென்ற நம்ம அகரம் இதில் வந்து நாங்கள் ஏற்கனவே இது எடுத்துட்டோம். அதனால் நம்ம செட்டியார் செட்டியாருங்கிறதையும் எங்கேயும் கேவலம் கிடையாது. ஓபிசி எம்பிசி எம்பிசியும் போனாலும் நம்ம செட்டியார் பாதி பேர் இங்கே மாற்றிட்டாங்க. எங்களுக்கு இன்னொன்று எம்பிசி பாதி பேர் மாற்றலை. ஸோ நிறையா விஷயங்கள் இதில் இருக்குது. அதனால இதில் வந்து பெரியவங்க சிறியவங்க பாபாடு படாமல் நம்ம எல்லாரும் எந்த சூழ்நிலையும் ready to act, ready to save, அவ்வளோதான். ரெடி டு ஆக்ட்னா உடனே ஓகே நீங்கள் பெரியவங்க நான் பெரியவங்களா யாருமே இந்த இடத்துல நினைக்கவே கூடாது. நம்ம சமூகத்தை நம்ம செய்கிறோம். அது பத் ப்ளஸ் ஆர் மைனஸ் அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். சொன்னால் திருத்திக்கலாம், இல்லைன்னா விட்டு கொடுத்து போயிடலாம். நம்ம யாரும் அடாவடி பிடிச்ச செட்டியார் சமூகம் கிடையாது. நம்ம தனிஞ்சு விவேகமாக செயல்படுகிறோம். வெற்றி நம்மதே. எழுச்சி மாநாடு சிறப்பாக அமைய நம்ம எல்லாம் ஒன்றிருந்து உங்க கூட துணை புரிவோம் அண்ணா. வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக.